Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். நாம் வளருவான் என்கிற தலைப்புல நாம் தியானித்து வருகிறோம். ஒவ்வொரு நாளும் என்னென்ன செய்தால் நாம் வளருவோம் என்கிறதை நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளில நாம் ஒரு காரியத்தை தியா நாம் தியானிக்க போகிறோம். என்ன செய்தால் நாம் வளருவோம் நீங்க கேட்டீங்கன்னா, பரிசுத்த ஆவியால் நாம் நிரப்பப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நாம் வளர்ச்சியை பார்க்க முடியும். அல்லேலூயா. எந்த காரியத்தில் ஆகிலும் சரி, நீங்க பரிசுத்த ஆவியானவருக்குள்ள நீங்க நிரப்பப்படும் பொழுது உங்க வாழ்க்கையில நீங்க வளர்ச்சியை பார்ப்பீங்க. அல்லேலூயா. உங்க திருச்சபை வளரணுமா? அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவருடைய நிரப்புதல் உங்க திருச்சபையில் இருக்கும் அப்படின்னா உங்க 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 சபை வளரும். அல்லேலூயா. உங்க ஊழியம் வளரணும் அப்படின்னா பரிசுத்த ஆவியினால நாம் நிரப்பப்படும் பொழுது நாம் வளருவோம். அல்லேலூயா. ஒரு தனி மனுஷனா நீங்க வளரணும் விரும்புறீங்களா? அனுதினமும் பரிசுத்த ஆவியானவரால நீங்க நிரப்பப்படுகிற அனுபவம் உங்க வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னா நீங்க வளருவீங்க. அல்லேலூயா. பாருங்க, ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி நான்கு, அங்கே ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். ஏசாயா நாற்பத்தி நான்கு மூன்று நான்கு நான் வாசிக்கிறேன். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். அதனால் அவர்கள் புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரத்தில் உள்ள அலரி செடிகளைப் போல வளருவார்கள். ஆமேன். கவனிங்க, தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன். யார் இந்த தண்ணீர் நீங்க கேட்டீங்கன்னா பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. அல்லேலூயா. இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் ஊற்றப்படும் பொழுது, அல்லேலூயா, வசனம் சொல்லுகிறது, நீங்கள் புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரத்தில் அலரி செடிகளைப் போல நீங்க வளருவீர்கள் அப்படி சொல்லி வசனம் சொல்லுகிறது. அப்போ நாம் வளர வேண்டும் அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியின் அந்த அந்த பிரசன்னம், பரிசுத்த ஆவியின் அந்த அபிஷேகம் நம்ம மேல் ஒவ்வொரு நாளும் பொழிந்தருளப்பட வேண்டும். அல்லேலூயா. நீங்க பாருங்க, நீங்க விகில்ஸ்வர்த் அவர் நீங்க எடுத்துனீங்கன்னா அந்த தேவ மனுஷரை குறித்து நான் வாசிக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல போய் பரிசுத்த ஆவியானவரால அவர் நிரப்பப்பட்ட பிறகுதான் அவன் வெளியே புறப்பட்டே போவாராம். அந்த பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படுகிற வரைக்கும் அவர் காத்திருப்பாராம் தேவ சமூகத்துல. ஆகையினால அந்த தேவ மனுஷனுடைய வாழ்க்கையில பாருங்க, அவர் விசுவாச அப்போஸ்தலன் என்று சொல்லி அவர் அழைக்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஒரு ஊழியத்தை செய்த ஒரு தேவ மனுஷன். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க வளரணும் அப்படின்னா நீங்க பரிசுத்த ஆவியால நிரப்பப்படணும். பாருங்க, இந்த அலரி செடிகள், இந்த அலரி செடிகள் பாருங்க, இது தண்ணீர் இருக்கிற இடத்துலதான் இந்த செடி வளரும். அல்லேலூயா. இது தண்ணீரை சார்ந்தேதான் இதோடைய வளர்ச்சி இருக்குது. அல்லேலூயா. தண்ணீர் இருக்குமானால் இந்த செடி, இந்த அலரி செடி இது வளரும். அல்லேலூயா. அந்த மாதிரிதான் ஒரு கர்த்தருடைய பிள்ளைங்களும் நாம் இருக்கிறோம். நாம் வளர வேண்டும் அப்படின்னா நாம் தண்ணீரிடத்துல நாம் இருக்கும் பொழுது, அதாவது ஜீவ தண்ணீராகிய பரிசுத்த ஆவியானவருடைய அந்த அந்த அபிஷேகத்துக்குள்ள நாம் எப்போது நாம் இருப்போம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில நாம் வளர்ச்சி அடைவோம். நம்முடைய விசுவாசத்துல நாம் வளருவோம், நம்முடைய ஊழியத்துல நாம் வளருவோம், நம்முடைய ஆசீர்வாதத்துல நாம் பெரிய வளர்ச்சியை நாம் பார்ப்போம். அல்லேலூயா. நீங்க குரோ ஆகணும் அப்படின்னா நீங்க பரிசுத்தாவின் அந்த பிரசன்னத்துல அந்த அபிஷேகத்துல நீங்க காணப்படணும். நீங்க பாருங்க, ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் ஒண்ணு எட்டு நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் ஒண்ணு எட்டு சொல்லுகிறது, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். அல்லேலூயா. பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைந்து முதலாவது எருசலேம்ல நீங்க காணப்படுவீங்க. அதுக்கப்புறம் இந்த திருச்சபை சமாரியாவுக்கு போவோம், அதுக்கப்புறம் இந்த திருச்சபை யூதேயாவிலும் பரவும், அதுக்கப்புறம் இந்த திருச்சபை பூமியின் கடைசி பரியந்தம் இது போகும் என்று சொல்லி அப்போஸ்தலர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உபதேசித்த ஒரு வசனம் தான் இந்த வசனம். அப்ப அவர் என்ன அப்போஸ்தலர் சொல்லி கொடுத்தார் கேட்டீங்கன்னா, நீங்க பரிசுத்தாவிக்கு ஒவ்வொரு நாள் நீங்க காத்திருக்கணும். நீங்க பரிசுத்தாவிக்கு நீங்க காத்திருக்கும் பொழுது நீங்க நாளுக்கு நாள் வளருவீங்க, அந்த திருச்சபை நாளுக்கு நாள் வளரும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பன்னிரண்டு அப்போஸ்தலருக்கு அவர் சொல்லி கொடுத்ததை நம்மால் பார்க்க முடியுது. அல்லேலூயா. அப்ப அந்த தண்ணீர், அந்த தண்ணீர் நம்ம நம் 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 நம்ம தண்ணீர் இடத்துல நாம் இருப்போம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில நாம் வளர்ச்சி அடைவோம். ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்த ஆவியால் நாம் நிரப்பப்படுகிற அனுபவத்துக்குள்ள நாம் வர வேண்டும். அல்லேலூயா. நீங்க பாருங்க, எசேக்கியேல் நாற்பத்தி ஏழாவது அதிகாரத்தில் இந்த தண்ணீரை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் நாற்பத்தி ஏழாவது அதிகாரத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு ஒண்ணு நான் வாசிக்கிறேன். பின்பு அவர் என்னை ஆலயத்தின் வாசலுக்கு திரும்பி வர பண்ணினார். இதோ வாசற்படியின் கீழிருந்து தண்ணீர் புறப்பட்டு கிழக்கே ஓடுகிறதா இருந்தது. அல்லேலூயா. ஆலயத்தின் முகப்பு கிழக்கு நோக்கி இருந்தது. அந்த தண்ணீர் ஆலயத்தின் வலதுபுறமாய் பலிபீடத்துக்கு தெற்கே பாய்ந்தது. அப்ப இந்த தண்ணீர் புறப்பட்டு, தேவ ஆலயத்திலிருந்து தண்ணீர் புறப்பட்டு இது நதியாய் மாறி, அல்லேலூயா, இது தேசமெங்கும் இது பரவும் பொழுது என்ன நடந்தது கேட்டீங்கன்னா, பன்னிரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிற பாருங்க. எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு பன்னெண்டு, நதி ஓரமாய் அதன் இக்கரையிலும் அக்கறையிலும் புசிப்புக்கான சகலவித விருட்சங்களும் வளரும். அல்லேலூயா. அந்த வளரும் என்ற வார்த்தையை பாருங்க. எப்போ அந்த வளர்ச்சி வருது கேட்டீங்கன்னா, அந்த தண்ணீர், அந்த தண்ணீர் வருகிற இடத்திலெல்லாம் ஒரு வளர்ச்சி உண்டாகுது. ஜீவ விருட்சங்கள் வளருது, ஜீவ ராசிகள் அங்க பிழைக்குது. அல்லேலூயா. அப்ப அந்த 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 வளர்ச்சி எப்போ வரும் கேட்டீங்கன்னா, இந்த தண்ணீர் வரும்பொழுது நம்முடைய வாழ்க்கையில நாம் வளர்ச்சியை பார்க்க முடியும். அல்லேலூயா. நீங்க பாருங்க, எசேக்கியேலுடைய வாழ்க்கையில அவர் ஒவ்வொரு முழமாய் அளந்து அளந்து அந்த அந்த அபிஷேகத்துக்குள்ள கொண்டு போகிறார். அல்லேலூயா. நீங்க அவருடைய அபிஷேகம் வளர வளர அவருடைய ஸ்டாண்டர்ட் வளர்ந்ததை நம்மால் பார்க்க முடியும். அல்லேலூயா. கடைசி அவர் அவர் நீச்சாழம் அவர் போகும்போது சொல்லுகிறாரு, அந்த ஜீவ ராசிகள் அங்க இருந்துதான். அல்லேலூயா. ஜீவ ராசிகள் இருந்துதான். அப்ப எப்போ வளர்ச்சி வரும் கேட்டீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில தண்ணீரின் அளவு, பரிசுத்தாவின் அளவு அதிகரிக்கும் பொழுது நாம் வளருவோம். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.